அது எப்படி சாமானிய மக்கள் கிட்ட ஏன் ஃபைன் போடுறீங்க? அம்பத்தூர்ல எங்க ஹோல்சேல் கடை எங்க கவர் விக்கிறாங்க உங்களுக்கு தெரியாதா? தெரியாதா?
சும்மா வீடியோ.
தெரியாதுங்களா?
அம்பத்தூர் புதூர் மார்க்கெட் பகுதியில் பிளாஸ்டிக் கவர்ல பூ வித்த அம்மாவுக்கு ஃபைன் போட வந்த அதிகாரியை தலை தெறிக்க திரும்பி ஓட விட்ட சாமானியன்.
அவங்க பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க, 100 ரூபாய் ஃபைன்.
சார் வச்சிருக்காங்க சார். சார் இவங்க கிட்ட நான் 100 ரூபாய் பூ வாங்குறேன்.
சரி,
இந்த கவர் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ என்கிட்ட கவர் இருக்கு, என்ன பண்ணலாம்
விற்கலன்னா உங்க கையில வராதுங்க.
ஹோல்சேல்ல லாட் லாட்டா கவர் விற்கிறவங்களை எல்லாரையும் விட்டுட்டு ஏமாந்த சிறு வியாபாரிகளை ஏறி மிதிக்கிறது நியாயமான அவர் கேட்ட கேள்வி உண்மையிலே அந்த அதிகாரிக்கு செருப்படி.
சார்? இந்த கவரை இன்னொருத்தர் கவர் கார் விற்கலன்னா இந்த கவர் இவங்களுக்கே வராது.
அதுதாங்க மேனுபேக்சரிங் அம்பத்தூர்ல இல்ல.
அதுதான் நானும் சொல்றேன் சார். அம்பத்தூர்ல மேனுஃபேக்சர் இல்ல, சேல்ஸ் இருக்குல்ல சார், சேல்ஸ் இருக்குல்ல சார்.
சரி, கம்ப்ளைண்ட் கொடுங்க. எந்த இடத்துல சேலுன்னு சொல்லி கொடுங்க.
அதை நீங்க தான் சார் பார்க்கணும், அதை நான் பார்க்க கூடாது
இப்ப என்ன, இவங்களுக்கு பிளாஸ்டிக் வச்சிருந்தவங்களுக்கு ஃபைன் போடக்கூடாது இல்ல?
சார். பிளாஸ்டிக் இவங்க வச்சு இல்ல, இவங்க வாங்கி வியாபாரம் பண்றாங்க. நீங்க விக்கிறவங்க கிட்ட போய் கேளுங்க
தப்புதாங்க, கிடையாது. எல்லாத்துக்கும் ஃபைன் தனி. இவங்களுக்கு 100 ரூபாய் ஃபைன்.
சார். நீங்க சொல்றது நான் ஒத்துக்கிறேன் சார்.
அந்த விற்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஃபைன் இருக்கு. ஆமா,
நீங்க உங்களுக்கு 100 ரூபா இல்ல 1000 ரூபா கூட ஃபைன் போடுங்க, நான் வேணானே சொல்லல. நீங்க 1000 ரூபா ஃபைன் போடுங்க, 2000 ரூபா ஃபைன் போடுங்க, சரிங்க சார்.
இவங்களுக்கு 100 ரூபாய் தான் ஃபைன்.
கவர்மெண்ட் ரூல் பண்ணி நீங்க போடுங்க, நான் வேணானே சொல்லல. இந்த கவரு இந்த புதூர் மார்க்கெட்டுக்கு இதே புதூர்ல ஹோல்சேல் கடையில இருந்து வருது
புதூர் மார்க்கெட்ல மொத்த விலையில பிளாஸ்டிக் கவர் விற்கிறவங்க கிட்ட லஞ்சம் வாங்கிக்கின்னு அவங்கள பிடிக்காம எந்த விதமான ஃபைனும் போடாம சின்ன வியாபாரிகள் கிட்ட உங்களுடைய பவரை காட்டுறது கொஞ்சமாவது நியாயமா அப்படின்னு கேட்ட உடனே ரைடுக்கு வந்த அந்த அதிகாரி ஃபைன் போடாம திரும்பி ஓடினது மிகவும் அருமை.
ஹோல்சேல் கடை இருந்து சொல்றேன்.
சார். அதை நீங்க தான் சார் பார்க்கணும், நீங்க தான் சார் பார்க்கணும்.
நானும் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கேன். வீடியோ எட்டுமே
நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னாலுமே நீங்க வரதுக்கு முன்னாடி உங்க ஆளுங்க தகவல் சொல்லிடுறாங்க, இன்னைக்கு ரைடு வருது, கவரை உள்ள வைன்னு.
ஐயா சும்மா ஏதாவது நீங்க
நான் ப்ரூவ் பண்ணிட்டா, நான் ப்ரூவ் பண்ணிட்டா, நான் ப்ரூவ் பண்ணிட்டா சார்.
சும்மா பண்ணு. பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க, நான் ஃபைனை போடுறேங்க.
நீங்க ஃபைன் போடுங்க, நான் வேணான்னு சொல்லல. நீங்க ஃபைன் போடுங்க, நான் வேணான்னு சொல்லல.
இவங்க வந்து பிளாஸ்டிக் இதை வச்சிருக்காங்கப்பா.
எடுங்க எடுங்க எடுங்க, வச்சிருக்காங்க.
பிளாஸ்டிக் இது வச்சிருக்காங்கப்பா. என்ன அது 100 ரூபா ஃபைன் சொல்லியிருக்கேன். 100 ரூபா ஃபைனு வந்து முடியாதுன்றாங்க. நம்ம போய் இது பண்ணுவோம், வந்து நோட்டீஸ் ரெடி பண்ணுவோம்.
நீங்க 100 ரூபா ஃபைனை யாரும் முடியாதுன்னு சொல்லல. இந்த ஏரியால கவர் இருக்கிற விக்கிற கடையை நீங்க ஏன் ஃபைன் போடல இது வரைக்கும்? அதை தான் நான் கேக்குறேன், ஏன் ஃபைன் போடல
அவருடைய இந்த துணிச்சலான கேள்வியை இணையத்துல பலரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இது போல நாம ஒவ்வொருவருமே அரசு அதிகாரிகள் செய்யும் தவற தட்டி கேட்டோம்னாக்கா அதிகாரிகள் ஏழைகளை ஏறி மிதிப்பது கொஞ்சமாவது குறையும்.
உங்களுக்கு தெரியுமா ஃபைன் போடல? நீங்களா வீடியோ எடுத்து நீங்களா பேசிட்டே இருக்கீங்க.
சார்? சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்க ஃபைன் போட்டிருக்கீங்களா? போட்டிருக்கீங்களா? அப்ப இந்த கவர் எங்க வந்துச்சு? இந்த கவர் எங்க வந்துச்சு?
அதுதாங்க, இவங்க எப்படி விற்கிறாங்களோ அதே மாதிரி தெரியாதமா திருத்தனமா விற்கிறான்.
எங்க வந்துச்சு சார்? ரைடு வரது மாதிரி உங்க ஆளுங்களே சொல்லிட்டு போற, ரைடு வந்து கவரை தொல்லை வாங்கிட்டு நான் ஏங்க நான் மீன் கடை தாங்க வச்சிருக்கிறேன், மீன் கடை தாங்க வச்சிருக்கிறேன். உங்க ஆளுங்க வந்து சொல்லுமா வீடியோ எடுத்து கொடுக்கட்டா? கொடுக்கட்டா? எடுத்து கொடுக்கட்டா? சும்மா என்னவோ ஏமாந்தவங்க மேல எலிச்சா மாதிரி ஏமாந்தவங்க ஏறி மேய்ச்சிட்டு இருக்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் சும்மா தள்ளுவண்டி விற்கிறவங்கள போய் கேளுங்க. கவர் கடையில லாட் லாட்டா வித்துருங்க, அவனை விட்டுறீங்க. 10 ரூபா 100 ரூபாய் வியாபாரம் பண்றவங்க வந்து கேக்குறீங்க எப்ப பார்த்தாலும்.
நாட்டு எல்லா கடையும் தான்
செக் எங்க புடிச்சிருக்கீங்க? எங்க புடிச்சிருக்கீங்க? லாட் லாட்டா வரது தான் உங்களுக்கு பணம் வருதுல்ல, அப்புறம் எப்படி பிடிப்பீங்க? ஏமாந்தவன் தானே, தெரு வர்றது தானே. யாரும் அனாவசியமா பேசுறங்க? யாரும் அனாவசியமா பேசுற? யாரும் அனாவசியமா பேசுற? எல்லாமே நடக்குது சார், எல்லாமே நடக்குது, எல்லாமே நடக்குது சார். இந்த புதூர்ல எவ்வளவு இடத்துல கவர் விற்கிறாங்க, ஆனா நீங்க அது வரைக்கும் நீங்க யாரும் பிடிச்சது இல்ல. யாரும் நீங்க போய் செக் பண்ணதே கிடையாது. எத்தனை இடத்துல போய் செக் பண்ணிருக்கீங்க சார்?
கவர் வாங்குங்கன்னு
வேற கவர் நான் வாங்கணும், இந்த கவர் கிடைக்கிறதுக்கு ரேட் கம்மியா கிடைக்கும் வாங்குவாங்க சார். நானே ஒரு இட்லி 10 ரூபா நாங்க வாங்க மாட்டேன், 1 ரூபாய் கொடுக்கறதுல வாங்குவேன். அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்க விற்கிறத ஸ்டாப் பண்ணுங்க, நீங்க ஸ்டாப் பண்ணுங்க விற்கிறத.